சொல்லு ஒரு மன வாழ்க்கையை பத்தி ஒரு சின்ன டிஸ் திருமண வாழ்க்கை எப்படி சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க அந்த கேள்வி கேட்பவர் அல்லது அவனுடைய ஜாதகம் மிதுன லக்கணமா கன்னியா லக்கணமா தனுசு லக்கணமா மீன் லக்கணமா இது வந்து உபய லக்கணம் உபயம் அப்படின்னா ரெண்டு இரட்டை உபயதார இந்த கோயில் பள்ளிக்கூடத்தில் காலேஜில்வயநாரர் அப்படின்னு போர்டில் பேர் போட்டுப்பாங்க அவங்க இந்த ராசி மிதன் லக்கணம் கன்னிராசி கன்னியா லக்கணம் தனுசு தனுசு லக்கணம் மீன பேராசி இந்த இந்த ராசி லக்கணத்துக்காரர் தான் இருப்பாங்க ஆனா கல்யாணம் பண்ணியாச்சு மிதன லக்கணம் கன்னியா லக்கணம் தனுசு லக்கணம் உலகத்தில் கசக்கும் எதிர்பார்ப்பு இருக்காது ஒன்று இவங்களுக்கு நிரந்தரமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது இவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் இருக்காது இவங்க மனைவி மனைவியிட்ட தோக்கணும் நட்பு வைக்கக்கூடாது பார்ட்னர் போடக்கூடாது இதுதான் இருக்கு பரிகாரம் இந்த மாதிரி லக்கணத்தில் பிறக்கிறவங்க விட்டு கொடுத்து போனா மனைவி கிட்ட நடிச்சா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது இந்த லக்கணத்துக்காரங்க சரி இந்த கும்பம் சிம்பம் இந்த ரெண்டையும் சேர்க்கக்கூடாதுங்க இது ஆணவனாலும் சரி பெண்ணா சரி இது ஆணா சரி பெண்ணா சேர்க்கக்கூடாதுங்க இதுவும் இவளுக்கு மது திருமணம் நடக்குங்க ரைட்டு இன்னொன்னு எந்த லக்கணமாக பிறந்தாலும் குறிப்பாக சதுர்த்தசி கிரியில் பிறப்பவர்கள் இருந்தால் பிறப்பவர்கள் இருந்தால் மனவாழ்க்கை கசக்கும் எதிர்பார்த்த வரன் கிடைக்காதே காரணம் சதுர்த்திக்கு மிதனம் கண்ணி தனுசு மீன சூனிய ராசிகள் சூனியர் ராசிகள் அப்போ இந்த கண்ணி தனுசு மீனத்தில் பிறகு சதுர்தசியில பிறந்தா மன வாழ்க்கை கசக்கும் நினைச்ச மாதிரி நடக்காது அப்படின்னா நீங்க தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க சரி சரி இதெல்லாம் இருக்கட்டும் என்ன கேட்கிறாங்க ஏன் சாமி என் ஜாதகம் நல்ல தானே இருக்கு ஏன் சாமி எனக்கு கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னு கேட்கிறாங்க ஒரு ஆண் இது வந்து திருமணம் திருமலர் திருமணம் தாமு திருமணம்